Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் அனைத்து நண்பர்களும் மற்றும் பொதுமக்களும் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நேற்றெல்லாம் கிழக்கு திசை காற்று திரும்பும்னு சொன்னால் அதேபோல் திரும்பியது. மற்றும் இன்று இருந்து மழைப்பொழிவு சற்று தீவிரமாக இருக்கும். தென் மாவட்டத்துக்கு கனமழை முதல் ஒரு சில மலைப்பகுதிகளுக்கு மட்டும் மிக கனமழை எச்சரிக்கையானது வழங்கப்படுகிறது. கடலோரம் பகுதிகளுக்கு மற்றும் கடலோரம் உள்ள போன்ற பகுதிகளுக்கு, அதாவது தென் மாவட்டம் குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை தான் வழங்கப்படுகிறது. மலைப்பகுதி இந்த காக்காட்சி, ஊத்து, நாக்குமுக்கு இந்த பகுதிகளுக்கு மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. பெரும்பாலான பகுதியில் சாரல் முதல் மிதமான மழையும் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக காற்று சுழற்சியானது குறிப்பாக ஒரே இடத்தில் நீடித்து கொண்டிருக்கிறது. வட இலங்கையை ஒட்டியே அமைந்து நீடித்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் இன்னும் தீவிரம் அடை அடையக்கூடும். மீண்டும் குறிப்பாக இலங்கைக்கு இன்னும் வ வடக்கு நோக்கி நகரக்கூடும். குறிப்பாக க கன்னியாகுமரி அந்த தென்கோ தென்கோடி முனையில் வந்து அடையக்கூடும் என்பதால் மழைப்பொழிவு இன்று மதியத்துக்கு மேல் தென் மாவட்டங்களுக்கு படிப்படியாக தீவிரமாக இருக்கக்கூடும். குறிப்பாக இந்த விட்டு விட்டு பெய்து கொண்டிருக்கும் மழைப்பொழிவு ஒரு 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 இரு மணி நேரங்கள் தொடர் மழையாக அமையக்கூடும். குறிப்பாக அந்த மழைப்பொழிவானது ஒரு ஏரி குளங்களுக்கு தண்ணீர் வரத்து வரக்கூடிய அளவுக்கு மழைப்பொழிவானது இருக்கும். நல்ல மழைப்பொழிவாக அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வேணால் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கலாம். கடலோரம் ஒட்டிய பகுதியினால் இந்த ராமநாதபுரம் மாவட்டம் கீழ்கரை, மண்டபம், ராமேஸ்வரம் மற்றும் ஆர்எஸ் மங்கலம் மற்றும் தொண்டி தொண்டி தேவிப்பட்டினம் போன்ற பகுதிகள் கனமழை முதல் மிக கனமழை, அதேபோல் மண்டபம் போன்ற பகுதியில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. ராமேஸ்வரம் மற்றும் முதுகுளத்தூர், சாலிகிராமம், நயினார் கோயில் போன்ற பகுதியிலும் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துள்ளேன். இதன் காரணமாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, திருபுவனம் மற்றும் காரைக்குடி, தேவக்கோட்டை போன்ற பகுதிகளுக்கு ச மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். மற்றும் சென்னைக்கு கனமழை எச்சரிக்கையானது வழங்கப்படுகிறது. பெரும்பாலான இடத்தில் சாரல் முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துள்ளேன். குறிப்பாக இந்த கனமழையானது கீழ்கட்டளை மற்றும் மதுரவாயில், கோ கோயம்பேடு மற்றும் பெருங்களத்தூர், தாம்பரம், வண்டலூர், மேடவாக்கம் மற்றும் குரோம்பேட்டை, பல்லாவரம் போன்ற பகுதிகளுக்கு கனமழையானது இருக்கக்கூடும். பெரும்பாலான இடத்தில் சாரல் முதல் மிதமான மழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக தூ தூத்துக்குடி குலசேகரப்பட்டினம் மற்றும் திருச்செந்தூர், விளாத்திக்குளம் மற்றும் தூத்துக்குடி கடலோர ஒட்டிய பகுதிகள் போன்ற பகுதிகளுக்கு கனமழை முதல் கனமழையானது இருக்கக்கூடும். பெரிய அளவு மிக கனமழை எதிர்பார்க்க வேண்டாம் என தற்போதைய இருக்க நிலவரத்தை சொல்கிறேன். மற்றும் உடன்குடி மற்றும் காயல்பட்டினம் மற்றும் கொற்கை மற்றும் ஸ்ரீவைகுண்டம், பழைய கயத்தாறு, க கயத்தாறு போன்ற சுற்றுவட்டார பகுதிகள், ஒட்டப்பிடாரம், வைப்பர் போன்ற பகுதிகளில் கனமழை கண்டிப்பாக இருக்கக்கூடும். அதேபோல் விளாத்திக்குளம், கோயில்பட்டி மற்றும் எட்டயபுரம் மற்றும் பாஞ்சாலங்குறிச்சி மற்றும் கசுவந்தி போன்ற பகுதியில் மிதமான மழையானது இருக்கக்கூடும். விருதுநகரை பொறுத்தவரை இந்த சிவகாசி, சாத்தனூர், வெம்பக்கோட்டை, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், ஆமத்தூர், அதேபோல் கிருஷ்ணா கோயில் போன்ற பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். தென்காசி மாவட்டத்தில் குறிப்பாக இந்த கடையநல்லூர், பாவூர்சத்திரம், ஆலங்குளம் மற்றும் சுரண்டை, புளியங்குடி மற்றும் ச ச சங்கரன் கோவில், ஊத்து ஊத்துக்குளி மற்றும் அந்த ஊத்துக்கோழி, முக்கூடல் போன்ற பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் வாசுதேவநல்லூர் மற்றும் சிவகிரி போன்ற பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி, வால்பாறை சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கிணத்துக்கடவு போன்ற பகுதியில் சாரல் மழை எட்டக்கூடும் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் திருப்பத்தூர் மாவ இது சாரி திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலம் மற்றும் உடுமலைப்பேட்டை சுற்றுவட்டார பகுதியில், தாராபுரம், மூலனூர் சுற்றுவட்டார பகுதியில் சாரல் முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் திருச்சி போன்ற பகுதிகளுக்கு இன்று முதல் மழை தொடங்க உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது வடகிழக்கு பருவமழைக்குள் காற்று திசை திரும்பி மற்றும் பருவமழை எப்படி இருக்குமோ அதே போல் இருக்கும். என்ன தீவிரம் குறைந்து ஒரு பத்து நிமிடம் அல்லது இருபது நிமிடம் திருச்சிக்கு மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். பெரிய அளவு மழைப்பொழிவு இருக்காது, இருந்தாலும் நல்ல மழைப்பொழிவாக இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக டெல்டா கடலோரம், குறிப்பாக நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை போன்ற பகுதிகள் மற்றும் மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மற்றும் சென்னை, செங்கல்பட்டு போன்ற பகுதியில் மற்றும் காஞ்சிபுரம் போன்ற பகுதிகள்.